உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் பண்ணிவிட்டு, இது மாதிரி நான் லவ் பண்ணுற பொண்ணு என்னை நம்பி வந்துருச்சுடா, நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியலடா அப்படின்னு சொல்லி கேளுங்க. உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம்.
ஓகே. அருளே.
ஆ, நானா.
எங்க அருளே இருக்க?
வேலையில.
ஏய், இது மாதிரி நான் லவ் பண்ணல ஒரு பொண்ணு.
பண்றியா?
ஆ.
சரி.
ஏய், அந்த பொண்ணு வந்துச்சுடா மாமா வீட்டுக்கு.
ஏன்?
ஆ, என்ன பண்ணுன்னு தெரிலடா.
என்கிட்ட போன் வச்சு சொல்ற?
ஐயோ, என்ன பண்ணுன்னு தெரியலையா?
ஐயா, இது பொண்ணு மேட்ரு ஐயா.
ஆ.
உனக்கு ரிஸ்க், எனக்கு ரிஸ்க்.
ஆ.
என்ன பண்றது, நீ தான் முடிவு பண்ணும். வீட்டுல சொல்லி.
ஏய், உன்னை நம்பி தான்டா இருக்கேன், என்னடா பண்ணுறது?
என்ன நம்பி இருக்குதுடா? டேய், நீ எதுனா சண்டை போட்டு அவனே வெட்டுன்னு வந்தா கூட பரவாயில்லடா.
ஆ.
பொண்ணு கேசுடா.
ஆ. ஏய், நான் வந்துட்டேன்டா வேற.
எங்க வந்துட்ட?
ஏய், கோயம்பேடு இருக்கிறேன்டா.
டேய் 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 டேய், எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஏன்டா என்கிட்ட சொல்றீங்க?
ஏய், என்னடா?
ஏய் மச்சான், அது பொண்ணு மேட்டர்டா மச்சான்.
ஏய், சரி, என்ன ஒரு ஐடியா குடுறா.
அந்த பொண்ணு திரும்பி வீட்லயே விட்டுரு, அதான் ஐடியா.
அப்படியா?
வேற வழியே கிடையாது. நான் எதுனா வேலை படிக்கிறேன், நீயும் படிக்கிறேன், அந்த பொண்ணும் படிக்கும் எப்படியும்.
ஏய், அந்த பொண்ணு அழுவுதுடா டேய். இப்படி. ஏய், அந்த பொண்ணு இப்படி சொன்னா அழுவுதுடா டேய், என்னடா பண்ணுறது?
டேய், என்னடா பண்ணுறது? நீ தானே சமாதான பத்தி அமுச்சு விடணும்டா. டேய் மச்சான், ரிஸ்க்டா இது ரொம்ப.
ஏய், அது ஊர்லேருந்து வந்துச்சுடா.
புரியுதா இல்ல? சீரியஸ்னஸ் இது.
ஏய், என்னடா டேய் அருளே, ரிஸ்க்குனா ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரிடா அருளே, வாடா அருளே, பார்த்துக்கலாம்.
ஏய் மச்சான், ரிஸ்க் எடுத்துன்னு போடா டேய். அந்த பொண்ணை வீட்டுக்கு அமுச்சு விடு.
சரிடா சரிடா.
அவள்தான் வை. அப்புறம் உன் நம்பர் பிளாக் தான் வை.
ஆ, சரிடா.
வேறு உங்கள் ஃப்ரெண்டு கால் பண்ணிவிட்டு, இது மாதிரி மச்சான் ஒரு பொண்ணை வந்து ரொம்ப உருகி உருகி லவ் பண்ணிகிட்டு இருக்கோம், அந்த
ஆ. அந்த பொண்ணு வீட்டை விட்டு வந்துச்சு மாப்பிள்ளை, சொல்லாம கொள்ளாம எதோ சண்டை போடுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க இது மாப்பிள்ளை பார்க்குறாங்க அவங்க வீட்டில்.
அதேதான் உன்னை நம்பி தான் வந்திருக்கேன், ஏதாவது பண்ணு.
இதோ கண்டுபிடிச்சிட போகிறேன். ஹலோ மாப்பிள்ளை, மாப்பிள்ளை ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை, இது என்னை நம்பி பொண்ணு வர வந்துச்சு மாப்பிள்ளை. அந்த லவ் பண்ணுறேன் சொல்லியிருந்தேன்ல, என்ன மச்சான் பண்ணுறது?
நீயே சொல்லு, என்ன பண்ணலாம்?
மச்சான் நீ தான் மச்சான் இது உன் கூட தான் மச்சாங்கிறேன் நான், நீ தான் மச்சான் பார்க்கணும். என்ன மச்சான் வரா மச்சான், நான் நல்ல வழி எதனா காட்டுறா மச்சான். நான் வீடு மச்சான் கையில் காசு இல்லை மச்சான் இந்த நேரம் பார்த்து.
ம். ஆ.
எதனா அட்வான்ஸ் எதனா ஆடை எதனா நம்ம வீட்டு பக்கத்தில் எதனா பாடுறா மச்சான், கொச்சிக்காரா மச்சான். அதில் பொண்ணு வேறு நான் நம்பி வந்துச்சுடா மச்சான். என்ன பண்ணுறதுன்னு தெரிலடா. பார்த்தோன்னே ஒரு மாதிரி உடம்புலாம் வெத்திச்சுடா மச்சான், வெட வெடன்னு ஆயிட்டேன்டா மச்சான், சிக்கமாயிடுச்சுடா மச்சான். ஹலோ
காசு கொடுத்தா என்ன பண்றது?
மச்சான், நான் கொஞ்சம் மச்சான் ஒரு ரெண்டு நாள் உங்கள் வீட்டில் இருக்கிறேன் மச்சான்.
ஆ.
நான் வேலை மேலேருந்து எதனா ரெடி பண்ணி கூட நான் அதுக்கு இது பண்ணிடுறேன் மச்சான்.
ம். ம்.
என்ன மச்சான், ஓகேவா மச்சான்?
ம்.
ஹலோ, என்ன மச்சான் ஓகே என்ன சொல்லு மச்சான், வரேன் மச்சான் நம்பி அதுதான் மச்சான் கேட்டேன். என்ன மச்சான்?
வா மச்சான்.
சரி மச்சான், சரி மச்சான், வரேன் மச்சான். என்ன மச்சான் கிளம்பிட்டான் மச்சான் வீட்டாண்டேருந்து.
கிளம்பு.
சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள, வர மாப்பிள்ள. ம் மாப்பிள்ள எங்கே மாப்பிள்ள வந்துட்டு ஃபோன் அடிக்கும்?
ஆ, சாப்பிட்டீங்களாம்மா? சரி. ஆ,
நுங்கம்மாக்கு வந்துட்டு ஃபோன் அடிக்கிட்டா?
வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்றா.
சரிடா மாப்பிள்ள. மாப்பிள்ள வந்தோடனே வந்துரு மாப்பிள்ள, கொஞ்சம் கோச்சிக்காத மாப்பிள்ள. பொண்ணு வேறு அவங்க வீட்டில் தேனுக்கிறாங்களா எதுவும் கதை தெரியல மாப்பிள்ள. வீட்டு வெளியே வரத்தாவில்ல மாப்பிள்ள, வீட்டு இருக்கட்டும் மாப்பிள்ள, யாருக்கும் தெரியாத மாதிரி.
ஆ,
என்ன மாப்பிள்ள? அதனால தான் ஏரியா பசங்க எவனுக்குமே சொல்ல, அதுதான் உன்கிட்ட சொன்ன மாப்பிள்ள.
சொல்றா.
ஏன்னா ஏரியாலேருந்து வச்சுக்கன்ட்டு தான் மாப்பிள்ள வெளில வரேன்ட்டு. ஏரியாலேருந்து வெளில தூக்கினோன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் மாப்பிள்ள, அதுதான் மாப்பிள்ள.
ஆ.
ஹலோ, என்ன மாப்பிள்ள வந்துட்டு ஃபோன் அடிக்கிட்டா மாப்பிள்ள?
ஆ,
வந்துட்டு ஃபோன் அடிக்கவா?
ஆமாடா.
அம்மாக்கெல்லாம் சொல்லிடுறியாடா? அம்மாகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுறா. அம்மா அவங்க என்ன கத்த போகிறாங்கடா, என்னடா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல, என் பிள்ளைகிட்ட கேட்டு அடியே வந்துருக்கிறா அப்படின்னு சொல்ல போகிறடா. சரியா? கடவடுனுக்குது மாப்பிள்ள, கை கால்லாம் உதவுது மாப்பிள்ள, ஃபுல்லாக வேத்து ஊற்றுதுடா மாப்பிள்ள, என்ன பண்ணுறதுனே தெரியல மாப்பிள்ள.
அவங்கள்ட்ட நான் பேசிக்கிறேன்டா.
சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள, அதுதான் மாப்பிள்ள. அவங்க என்ன திட்ட கிட்ட போகிறாங்க, நீ என்னால் உனக்கு எதுவும் பிரச்சனை ஆகிடக்கூடாது மாப்பிள்ள, அதனால தான் மாப்பிள்ள, வேறு எதுவும் இல்லை மாப்பிள்ள. ம் ம் சரி மாப்பிள்ள, வரேன் மாப்பிள்ள.
எப்பா?
மாப்பிள்ள சும்மா மாப்பிள்ள, ஃப்ராங்க் மாப்பிள்ள, மாப்பிள்ள ஃப்ராங்க் மாப்பிள்ள, மாப்பிள்ள சும்மா சும்மா சொன்ன மாப்பிள்ள, ஃப்ராங்க் மாப்பிள்ள, தப்பா நினச்சிக்க சாரா மாப்பிள்ள. நம்பி வந்த கை கை கைவிடாம நீ வாடா சொன்ன பாரு மாப்பிள்ள, மஜாடா மாப்பிள்ள. சத்தியமாக லைஃப்பில் உனக்கு நான் என்ன வேணா செய்வேன் மாப்பிள்ள, உயிரை கூட தருவேன் மாப்பிள்ள. ரெண்டு கண்ணில் வந்து கருப்பு உரியுது பாரு, அதில் நீ ஒன்றா மச்சான், யாழ் ஒன்றா மச்சான், விடுறா
ஃப்ரெண்டு போல யாரு மச்சான்?
மஜாவான வாழ்க்கை இல்லை, வேற எதுவும் தேவையில்லை, அப்பு நட்பம் போதும் எப்பா கம்மிங் சூன். இது அது நான் எழுதியிருக்கேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்கள், சரிங்களா? வந்துடாதீங்க.
ஹலோ
சொல்லுங்க சார்.
மச்சி, ஸ்கூலில் நான் படிக்கும்போது ஒரு பொண்ணு லவ் பண்ணடா. அந்த பொண்ணு இப்போ வந்து நின்றுதுடா, நீ தான் வேணும்னு சொல்லிட்டு.
அந்த பொண்ணு வந்து
அந்த பொண்ணு வந்து நின்றுன்னு இருக்கு, இப்போ நீ தான் வேணும் சொல்லிட்டு நின்றுன்னு இருக்கு.
என்ன பொண்ணு?
ஏய், அது ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு பொண்ணு லவ் பண்ணிட்டா, ஓவியான்னு சொல்லிட்டு.
என்ன ஊரு? என்ன என்ன ஊரு?
டேய், நம்ம ஏரியா பக்கத்தில் தான்டா, நம்ம ஏரியா பக்கத்தில் தான்.
சொல்லிட்டா எது? நம்ம ஏரியா யாரு?
சோத்து பாக்கண்டா.
சூத்து பாக்குமா? என்ன இப்போ
ஆமாம் ஆமாம். அது வந்து நின்றுது, நீ தான் வேணும்னு சொல்லிட்டு. இப்போ என்ன பண்ணுறது? உன்னை நம்பி வேறு தூக்கிட்டேன்.
ஆ,
உன்னை நம்பி வேறு பொண்ணை தூக்கிட்டேன்டா, கல்யாணம் பண்ணி வை.
சொல்றேன் வச்சு எங்கிற?
ஏய், சத்தியமாக தான்டா சொல்லின்னு இருக்கேன்டா. என்ன
ஆ, அந்த பொண்ணு கூட
டேய், பொண்ணு அழுதுன்னு இருக்குதுடா.
என்ன ஊர்ல இருக்கிற நீ இப்போ?
டேய், நான் இப்போ அங்கே ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிறேன், கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில்.
போன ஏரியா.
ஆமாம்.
பல்லாவரம் வா, கல்யாணம் பண்ணிடலாம் வா.
பல்லாவரம் வந்தால் என்ன பண்ணுவேன்?
வாடா, எங்க பல்லாவரம் பெரிய கோயில், கல்யாணம் பண்ணிடலாம் வாடா.
கல்யாணம் பண்ணிடுறியா?
என்ன இது?
கல்யாணம் பண்ணிடுறியா?
ஆமா, நீ பண்ணிடுன்ற.
நான் பண்ணுறேன்டா, உன்னை நம்பி தான் நான் தூக்கிட்டேன். நீ ப்ராப்ளம்லாம் வந்தால் ஃபேஸ் பண்ணல.
எல்லாம் பாத்துலாம் வா. என்ன ப்ராப்ளம் வந்து?
புரியல.
என்னடா நான் பாத்துறேன் வாடா.
பொண்ணு வீட்டில் வேறு ரொம்ப வெயிட்ரா, அடிப்பாங்கடா, வெட்டுவாங்க.
டேய், நீ வந்தாங்க வாடா சொல்றேன்.
சரி ஓகே மச்சி, அவ்வளோதான்.
ஹலோ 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 அண்ணா, கேட்குதாண்ணா?
கேக்குதுப்பா, சொல்லுப்பா.
அண்ணா, ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று ஆயிடுச்சுண்ணா.
என்னாச்சு?
அந்த பொண்ணு லவ் பண்ணுறேன்னு சொன்னேன்ல, அந்த பொண்ணு வீட்டுக்கு அவங்க வீட்டில் ப்ராப்ளம் சொல்லிட்டு வெளியே வந்துச்சுண்ணா.
ஆமா,
சென்னைக்கு தான் இட்டுன்னு வந்துட்டேன் நான்.
சென்னைக்கு வந்துட்டியா?
ஆமாண்ணா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
என்ன பண்ற?
என்னண்ணா புரியலண்ணா.
அப்பா அம்மா என்ன
சென்னை தானே, இங்கே டி நகரில் தானே இருக்கிறேன் நான். என்ன பண்ணுறதுன்னு தெரியலண்ணா. கொஞ்சம் வந்து கூட்டின்னு போறியா? என்ன பண்ணுறதுன்னு தெரியலண்ணா. அந்த பொண்ணு வீட்டிலேருந்து வெளியே வந்துச்சுண்ணா. மேரேஜ் பண்ணி வச்சிருக்கேண்ணா. வேணா என்னண்ணா புரியலண்ணா. மேரேஜ் வேறு பண்ணிட்டேண்ணா நான். இப்போ தான் ஒரு அரை மணி நேரம் தானே ஆகுது கல்யாணம் மேரேஜ்லாம் பண்ணிட்டேண்ணா இப்போ தானே.
என்னடா ஏதோ புரியாத பண்ண மாதிரி சொல்ற?
நோ, என்னண்ணா பண்ணுறது? அந்த பொண்ணு வந்து கூட்டின்னு போன்னு சொல்லிட்டு என்னண்ணா பண்ணுறது நான்?
அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணியா முதல்ல?
அப்பா அம்மாவெல்லாம் ஒன்றும் நான் ஃபோன் பண்ண சொல்லணா. உனக்கு தானே ஃபஸ்ட்டு கால் உனக்கு தான் ஃபோன் பண்ணுறேண்ணா.
என்னடா சொல்ற? சரி, நான் எங்க இருக்கப்போ
இப்போது நான் வர முடியுமாண்ணா? டி நகரில் இருக்கேன், நான் வர முடியுமாண்ணா இப்போது?
வரட்டா, வரதை பத்தி ஒண்ணும் இல்ல, எங்க போனோம்?
சரிண்ணா. இப்போது இங்கே தான் டி நகர் தான் இருக்கிறேன் நான். டி நகர்லேருந்து நான் எங்கே போனேன்? நீ தான் ஏதாச்சும் ஐடியா கொடுண்ணா.
டேய், என்னடா எனக்கு இதெல்லாம் அவங்க அப்பா அம்மா நான் வரட்டா, வரதை பத்தி ஒண்ணும் இல்ல. அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லு இது மாதிரிப்பா அப்படின்னு.
சரிண்ணா, நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன். நான் அப்பா வீட்டு சொன்னால் கூட ஒரு பிரச்சனை இல்லை. நான் அதுக்கு ஏற்ற மாதிரி அவர் ஐடியா கொடுப்பாரு. நீ சொல்லுண்ணா. இப்போது நீ தான் சென்னையில் இருக்கிற, நீ தான் ஏதாச்சும் ஐடியா கொடுக்கணுண்ணா. அந்த பொண்ணு அவங்க வீட்டில் சரியான ப்ராப்ளம் ஆகிட்டு என்னை கூட்டின்னு போக சொல்லிச்சுண்ணா.
நம்ம கிட்ட இது
இப்போ காலைல தானே போய் கூட்டிட்டு வந்தேன். நான் லீவ் போட்டேன். ஆஃபீஸ் கூட மெட்ரோ கூட போகலாம் நான் இன்றைக்கி.
தெரியும்.
ஏன்னா சரி அந்த பொண்ணு கூப்பிடுன்னு சொல்லிட்டு காலையில் ஒரு 8 மணிக்கே போய் கூட்டின்னு வந்துட்டேன் நான்.
சரி, நீ என்ன பண்ண, அப்பாவுக்கு முதல்ல ஃபோன் பண்ணி பர்மிஷன் என்னன்னு சொல்லு.
சரிண்ணா. நோ, அப்பாவுக்கு ஃபோன் போட்டால் எடுக்க மாட்டார்ண்ணா அவரு.
ஃபோன் பண்ணி
நான் அப்போ தான் காலையிலும் ட்ரை பண்ண எடுக்க மாட்டார்ண்ணான்றேனே.
அப்பாவா?
ஆமாண்ணா, அப்பாவும் ஃபோன் இல்லை, அம்மா ஒர்க்கில் இருக்காங்க போல்.
சரி,
என்ன பண்ணுறதுன்னு தெரியலண்ணா. என்னண்ணா வரியா அப்படின்னா?
நான் வரேன்டா, வரதை பத்தி ஒண்ணு இல்லடா.
அண்ணா இப்போ வரியா என்ன நான் சொல்லணா? ரொம்ப இதுவாக இருக்குண்ணா.
வரேன்டா வரேன்டா வரேன்டா.
இப்போ எங்கண்ணா ஆகுற இப்போது?
நான் கரெக்டா டிரைவ்க்குள்ள இருக்கேன்.
டிரைவர் வரியா? வரியா இப்போ டி நகர் வரியா?
லொகேஷன் அனுப்பிவிடு.
சரி, லொக்கேஷன் அனுப்பிச்சுட்றேண்ணா.
அனுப்பிவிடு அனுப்பிவிடு.
அக்கா அண்ணா, நீங்கள் இந்த டைமில் நீங்கள் ரொம்ப ஹெல்ப் பண்ணீங்கண்ணா. ரொம்ப இந்த டைமில் நீங்கள் கடவுள் மாதிரிண்ணா. நீங்கள் வாங்கண்ணா. ஹலோ ஹலோ அண்ணா.
லைன்ல
அண்ணா
நான் வரேன்டா, நீ லொகேஷன் அனுப்புடா.
அண்ணா மறக்காமல் வந்துடுவல்ல?
வந்துரும்டா, நீ லொகேஷன் அனுப்புடா முதல்ல.
சரி சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா. சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. வேணாம் வேணாம், லொக்கேஷன் அனுப்பிச்சுட்றேண்ணா உனக்கு.